Hi friends, welcome to cricket for channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, World Championship of Legend 2025 league பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது என்ன லீக் பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம லிஜெண்ட்ஸ், ரிட்டையர்ட் லிஜெண்ட்ஸ் ஆடுற கேம் தான். எஸ், நம்ம retired legends like Yuvraj Singh, Suresh Raina, Ambati Rayudu, Uthappa, so இவங்க எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணி. அதே மாதிரி each country Pakistan, South Africa, Australia, England, West Indies. So இவங்களும் கலந்துருக்காங்க. அதோட டேபிள் தான் நீங்கள் பார்க்குறீங்க. எஸ், பாகிஸ்தான் ஃபர்ஸ்ட்டில் இருக்காங்க. அண்ட் then ஃபோர்த்தில் இந்தியா இருக்காங்க. இதில் என்ன பார்த்தீங்கன்னா, இந்தியா ஃபோர்த்தில் இருந்தாலும் குவாலிஃபை ஆயிட்டாங்க. அண்ட் ஃபிஃப்த் அண்ட் சிக்ஸ்த் பொசிஷனில் இருக்க England and West Indies disqualify ஆயிட்டாங்க. அண்ட் இந்த வீடியோ நான் எடுத்துக்கிட்டு இருக்கும் போதே செமிஃபைனல் நடந்துச்சு, Australia versus South Africa. So அதில் யார் வின் பண்ணியிருக்கா பார்த்தீங்கன்னா, சவுத் ஆஃப்ரிக்கா தான் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் விடுங்க. இப்போ இதை பற்றி நம்ம பேசுறதுக்கான என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, India withdraw. Yes, India withdrawn from semifinal. Semifinal ஏன் வித்ட்ரா பண்ணாங்கன்னா, இந்தியா பாகிஸ்தான் கூட ஆடுறதா இருந்துச்சு செமிஃபைனல். ஸோ லீக் ஸ்டேஜ்லேயும் அவங்க வித்ட்ரா பண்ணிட்டாங்க, ஆட மாட்டோன்ட்டு. அண்ட் then same செமிஃபைனல்லையும் அதை அப்ளை பண்ணியிருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் லீக் ஸ்டேஜில் வித்ட்ரா பண்ணது okay, I am totally fine with that. But செமிஃபைனல்ஸில் withdraw பண்ணது ஒரு பெரிய தப்புங்க. எஸ், அஃப்கோர்ஸ் இப்போ அவங்க டைரெக்டாக ஃபைனல்ஸ் போயிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா, பேசிக்காக பார்த்தீங்கன்னா, அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு தான் நம்ம கொடுத்துருக்கோம். அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன நினைப்பாங்க, எஸ் இந்தியா விளையாடல, சூப்பர், ஸோ நம்ம ஃபைனல் போயிட்டோம், அவங்க ஒரு என்ஜாய்மெண்ட்ல இருப்பாங்க. பட் இந்தியா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆடி இருக்கணும் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ ரிவெஞ்ச் நான் எப்படி இருந்திருக்கும்னா, நம்ம லீக் ஸ்டேஜ் அது இம்பார்ட்டன்ட் மேட்ச் இல்லைன்ட்டு நம்ம வித்ட்ரா பண்ணியிருக்கோம். அண்ட் then இங்கே அவங்க வின் பண்ணால் ஃபைனல்ஸ் போவாங்கன்ற ஒரு ஸ்டேஜில் கண்டிப்பாக இந்தியா ஆடி இருக்கணும். ஆடி டஃப் கொடுத்து அட்லீஸ்ட் வின் பண்ணியிருக்கணும். வின் பண்ணி இந்தியா ஃபைனல்ஸ் போயிருக்கணும். ஸோ அதை பண்ணலை அவங்க. மேபி என்ன ரீசன் தெரியல, பொலிட்டிக்கலாக சொல்லலாம். பட் ஸ்டில் செமிஃபைனல்ஸில் ஆடி இருக்கணுங்க. இப்போ சொல்லப்போனால் நம்மளே அவங்களுக்கு ஒரு ஃபேவர் பண்ண மாதிரி தான் இருக்குது. வெளியேருந்து பார்க்கும்போது நீங்கள் நினைக்கலாம், இப்போ பெனிஃபிட்டு இந்தியாவுக்குன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. பட் பாகிஸ்தான் சைட் பார்க்கும்போது they gone for final. So சொல்லப்போனால் இது இந்தியா ஃபேவர் தாங்க பண்ணியிருக்கு. ஸோ இது கண்டிப்பாக ஒரு வைஸ் டிசிஷன் எடுத்திருக்கணும் இந்தியா என்னை பொறுத்த வரைக்கும்.